ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரையின் எடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவா சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து மேல்மலையனூர் அம்மாவுடைய புத்து வடிவம் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அம்மா வந்து ஆரம்ப காலத்தில் வந்து புத்தாதான் தவம் கிடந்தாங்க. அந்த புத்தோட காட்சியை தான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் புத்துக்கள் வந்து இருக்கிற இடத்துல வேப்ப மரம் இருக்குது. வேப்ப மரம் அடியில் தான் வந்து புத்துக்கண் இருக்குது. அது வேப்பஞ்சேலையை அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுற்றி அம்மா உட்காந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அம்மா வந்து புத்தின் வடிவமாக நிறைய இடத்துல இப்போ காட்சி கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய சாபம் நிவர்த்தி ஆவதுக்காக தான் அந்த புத்தில் போய் தவம் கிடந்து அவங்களுடைய தவத்தில் தான் வந்து புத்தில் வந்து அவங்களுடைய கோர வடிவமானது கிழை வடிவமானது மாற ஆரம்பிக்கும். அதுதான் வந்து புத்த சுத்தினா பித்துக்கள் நீங்கும்ங்கிறது ஐதீகம். ஒரு சில கோயில்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. புத்தே புத்து குடியிருப்பு பொருளும் சாம்பலும் மசானகரை சற்றே பிறந்தால் போதாதோ சதுர்வே சதுர்வாணி உன் சாபம் மற்றே சுமந்த மசூனார் உடன் பிறப்பே அத்தையான என் சோழனுக்கு ஆதியான என் அங்காளியரே. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புத்த சுத்தினாவே பித்துக்கள் நீங்கும். புத்து மண் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு சில கோயிலெலாம் வந்து கரைச்சி கொடுக்குறாங்க. நாங்கள் இந்த புத்து மண்ணை வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா அந்த புத்து மண் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீருங்கிறதுக்கு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு புத்து மண், ஒரு தேங்காய், நார் தேங்காய் வாங்கி நம்ம வீட்டு வாசப்படியில் கூட ஒரு துணி, மஞ்சள் துணி வச்சு கட்டி அதுக்கு பொட்டுலாம் வச்சு வீட்டு வாசப்படியில் கட்டி விடலாம். கஞ்சிஷ்டி, ஓம்பல், காத்து கருப்பு, பேய் பிசாசு, பில்லி சூனியம் அத்தனைக்குமே வந்து கட்டுப்படுத்தும். ஏன்னா அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு வந்து திஷ்டி ஓம்பல் தான் நிறைய இருக்குது. பொறாமை, பொச்சரிப்பு வர்றவங்க எல்லாருமே வந்து பலவித கோணங்களில் பார்க்குறாங்க. நம்ம சாப்பிடக்கூட முடியாது. யாருன்னா பார்த்துட்டாங்கன்னா சாப்பிடக்கூட முடியாத சூழ்நிலை உருவாகிருக்கு. நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நல்லா இருக்கிற குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு வந்து அவங்கவுங்க பார்க்குற விதங்கள் வேறு மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை டைம்லலாம் வந்து மாட்டு கோமியம், கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் வந்து வேப்பந்தழைலாம் போட்டு கூட நம்ம வந்து வீட்டு வாசப்படியில் தெளித்து, வீட்டுக்குள்ளே தெளித்து அப்படியே சும்மா அப்படியே கூட்டி வரலாம். இது லட்சுமி கடாட்சம் உருவாக்கி தரும். ரெண்டாவது சாம்பிராணி போடும்போது வெண்கடுகு வந்து பொடி செய்து என்ன பண்ணுறீங்க, அந்த தூளை வந்து அப்படியே தூவி விட்டுட்டு வந்தீங்கன்னா கூட வீட்டில் வந்து ஒரு அமானுஷ்ய சக்திகள் நமக்கு தென்படும்.
தேவக்கனிகள், எலுமிச்சம்பழங்கள்லாம் சுற்றி போடுறது, உட்கார வச்சு பூசணிக்காய் சுற்றி உடச்சி போடுறது. மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரையும் உட்கார வச்சு சுற்றி போட்டு உடைச்சோம்னா நமக்கு நன்மை தயக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊமத்தங்கான்னு சொல்லுவாங்க, முள் ஊமத்தங்காய். அந்த முள் ஊமத்தங்காய் ஒரு 9 காய்கள் வாங்கிட்டு வந்து வீட்டு வாசப்படியில் கட்டணும். நீங்கள் பச்சையாக கட்டினாலும் சரி, அதை வந்து ஏன்னா வந்து நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்குது. இல்லை ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து தோட்டத்தெல்லாம் வந்து காய்ச்சிட்ருக்கு. அந்த காயை வாங்கிட்டு வந்து ஒரு 9 காய் தோரணமாக அப்படியே கட்டணும். கட்டி விட்டிங்கன்னா கண்டினியூஸ் எது பட்டாலும் வந்து அதை எடுத்துக்கும். ஏன்னா ஆதி காலத்திலலாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து நாய், செல்ல பிராணிகள், கோழி, மாடு, ஆடு இதெல்லாமே வளர்த்துருந்தாங்க. இப்போ காலகட்டங்கள் எதையுமே வளர்க்குறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லாமல் இருந்துகிட்ருக்கு. அதனால் முதல்ல வந்து நமக்கு சம்பவம் வீட்டில் வந்து பிரச்சனை வருதுன்னா இந்த ஆடு, மாடு, கோழி தான் ஃபஸ்ட்டு தாக்குமே. திஷ்டி, ஓம்பல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல வந்து அதுக்கு தான் பலிகடாகும். அதுக்கப்புறம் தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த சூழ்நிலையை காமிக்கும். சார் நான் ஆட்டை வளர்த்துருந்தேன் சார், ஒரு ஒரு ஆடை செத்து போகுது சார்னு சொல்லுவாங்க. அது மாடு வந்து திடீர்னு இறந்துச்சு சார் சொல்லுவாங்க. அப்படி காரணம் என்னென்னா முதல் பலி வந்து அதுதான் கொடுக்கும். அந்த ஜீவராசிகளுக்கு தான் முதல்ல அதை காட்டும். அதுக்கப்புறம் தான் மனித உடல் முறையில் வந்து அது நம்மளுடைய பிரச்சனையாக கொண்டு வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யாருமே வளர்க்குற ஜீவராசிகள் வளர்க்குறதே விட்டுட்டோம். போது நமக்கு தான் அந்த பாதிப்பு முதல்ல காட்டுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எல்லாமே போகிறாங்க. நல்லா இருக்குது சார், எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நீங்கள் ஏதோ உடம்பு ரீதியான ஏதோ மனதால் பாதிக்கப்பட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு கருத்துக்கள் சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் உண்மையானது இல்லை. ஏன்னா இந்த மாதிரி கெட்ட சக்தியெலாம் வந்து அமானுஷ்ய சக்தியெல்லாம் வந்து நம்ம உட்கார வச்சு பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு உடம்பு ரீதியான பிரச்சனை. ஆனால் பிரச்சனை பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாமே எல்லா இடத்துலையும் பட்டாலும் நார்மல், நல்லா இருக்கிறாங்க, எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுவாங்க. இந்த அமானுஷ்ய சக்தியெல்லாம் வெளியே காட்டாது. அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அருள்வாக்கு சொல்கிறவங்களும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடம்புல பயங்கரமான பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், பண கஷ்டம், தொழிலில் தடை, எல்லாமே குடும்பமே அப்படியே சின்ன படமாக இருக்கும். அவங்களும் எங்கள் மேலே சாமி இருந்தது சார், ஆடி இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமியும் ஆடெல்லாம் வீட்லேயும் பல கஷ்டங்கள்லாம் வந்துருச்சு சார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சாமியை வந்து நீங்கள் அப்படியே வந்து கட்டில் இருந்தாலும் கட்டை உடைச்சிங்க. நிறைய பேர் கட்டு உடைக்கிறதுனா என்னென்ன தெரியாமல் இருக்கிறாங்க. அந்த உடற்கட்டு மந்திரங்கள்லாம் நம்ம சொல்கிறோம். கட்டு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மந்திர சக்திக்கு உண்டான எல்லா மந்திரங்களும் கொடுத்துட்ருக்கேன். அந்த மந்திரங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஓம் உமாமகேஸ்வரன் முன்னிற்க, பாதம் இரண்டும் பூமி தேவி காக்க, கணுக்காடு இரண்டும் கணபதி காக்க, தொடையும் முந்தியும் துர்கை காக்க, வயிறும் மார்பும் வைரவன் காக்க, கழுத்து பூஜரமும் கதிர்வேல் காக்க, கண்ணும் புருவமும் காளி காக்க, முகமும் கபாலும் மும்மூர்த்தி காக்க, ஓம் வம் சம் சிவசிவா கட்டு கட்டு என் தேகம் முழுதும் சங்கு சக்கரத்தா கட்டு, பகவலை கட்டு, பிசாசுகளை கட்டு, ஏவலை கட்டு, இந்திரன் முதல் ஈசானிய கட்டு, நான் தொட்ட மந்திரம் 8 திசை 16 கோணம் உன்வசமாக ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாமனக நம சுவாகா. இது எல்லாம் வந்து உடற்கட்டு மந்திரம் தான். சித்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உடற்கட்டு மந்திரத்தை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து மற்றவங்களுக்கு எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுவாங்க.
சாதாரணமாக பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பரிகாரம் பண்ணுறது வந்து 80% வந்து ஃபெயிலியர் தான் ஆகுது. காரணம் என்னென்னா அவங்க முறையான பயிற்சி எடுத்துக்காமல் நாங்களும் செய்கிறன்ற ஒரு முறையை பயன்படுத்தி செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து ஃபெயிலியர் ஆகிட்டுருக்கு. ஆனால் தான் இங்கே வந்து கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், அதுக்கு அமானுஷ சக்தியாக பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே இந்த இடத்துல வந்துட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய பேருக்கு அம்மா வந்து காவல் தெய்வமாக இருந்து துஷ்ட சக்தியெலாம் விரட்டி அடிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. பல இடத்துல பார்த்துட்டு தோல்வி அடைஞ்சு தான் இங்கே வந்துட்டுருக்காங்க. நம்மளை பார்த்து இன்றைக்கி வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான பேய் பிசாசு, பில்லி சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு, கெட்ட சக்தியால் என்னென்ன பாதிப்பு இருக்குதோ அத்தனையும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து என்னென்னா வந்து இந்த மாசி மாதம் தேர் திருவிழா நடக்குது. அதுக்கான பதிவு தான் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இது வந்து அக்னிக்குளம். இந்த அக்னிக்குளத்தில் தான் வந்து அம்மா வந்து கிரகம் ஜோடிச்சு அம்மா வந்து அழைக்கிறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் கிட்டத்தட்ட ஒரு கிரகம் ஜோடிக்கிறதுக்காக வந்தாங்க. எல்லாருக்கும் மேலேயும் அம்மா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அம்மா மேலே வந்து அவங்க மேலே வந்து எல்லாமே ரெடியாக வச்சுருந்தோம். சாமிக்கு உண்டான அலங்கார பொருட்கள்லாம் என்னென்ன செய்யணுமோ அத்தனையுமே பண்ணி வச்சுருந்தோம். பார்த்தா கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு 9-10 பேர் கிட்டத்தட்ட ஆடினாங்க. கூட வந்து அத்தனை பேர்களும் வந்து இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி, நான் இந்த மண்ணில் இருக்கிறவ, அதனால தான் இந்த மண்ணில் வந்து இந்த பூஜைகள் பண்ணணும்னு இட்டுன்னு வந்திருக்கேன். அவங்க குடும்பம், குழந்தை குட்டிங்களாம் எல்லாமே சேமமாக இருக்கிறாங்க, எந்த குறையும் நான் வைக்கலன்னு சொல்லிட்டு அம்மாவே ஆடி சொல்லிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் இங்கே வந்து செய்கிற விதயங்கள் வந்து நம்ம பல ஏரியாவில் நீங்கள் செய்கிறது அது வேறு. ஏன்னா அந்த அந்த எல்லைக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இந்த எல்லையை சுற்றி நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மலையனூரை நம்பி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. திருமணத்தடை, குழந்தையின்மை, தொழில தடை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, கலியுக வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல் இருந்துட்டுருக்கு. 5175 ஆண்டுகள் நோக்கி நம்ம பயணிக்கிறோம். இன்னும் 4,32,000 ஆண்டுகள் இருக்குதான். இதெல்லாம் கடக்கும் போது நம்ம என்ன மாதிரி மனிதர்கள் என்ன மாதிரிலாம் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதில் ஒரு காரணம். அதனால் வந்து இன்றைக்கி தெய்வ சக்தி நமக்குள்ளே இருக்கணும், தெய்வங்கள் நமக்குள்ளே பேசணும், தெய்வங்கள் வழிநடத்தணும். அதுக்குண்டான அமானுஷ்ய சக்திலாம் என்ன, மந்திரங்கள் என்ன, ஏன்னா எல்லாமே சக்கரை வழிபாடு, மந்திர வழிபாடுகள்லாம் ஆதி காலத்திலே சித்தர்களும் கொடுத்துருக்காங்க, ஞானிகள், அகத்தியர் எல்லாமே வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தினா அவங்க வாழ்ந்த பூமியில தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இறைவன் எந்த இடத்துல இருந்த இடத்துல தான் இப்போ இன்றைக்கி மனிதர்கள் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 70-80 பேர் வந்து பிரச்சனை தான் இருக்கிறோம். 20 பேர் தான் வந்து ஓரளவுக்கு நன்மையாக செய்கிறோம். அது வந்து நன்மை செய்வேன்னா நம்ம செய்யக்கூடிய காரியங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். 50-60 வருஷம் வாழ்க்கையே வந்து ஏன்டா வாழ்ந்துட்டுருக்கோன்ற மாதிரி நிறைய வேதனையை நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏன் வாழ்ந்தது போதும், என் வாழ்க்கையை வேண்டான்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து மாறி இருக்குது. இது காரணம் என்னென்னா கலியுகம் வாழ்க்கை சிறப்பாக இல்லை. இதுக்கு வந்து அம்மாவே வந்து நிறைய இடத்துல வந்து வீட்டுக்கு ஒரு அங்காளமாக இருந்துட்டு இருக்காங்க. அவங்க மூலிமா நம்ம சில வேலைகள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அவங்கள வந்து யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, துன்பப்படுத்தாதீங்க, வேதனைப்படுத்தாதீங்க, அவங்கள எதையுமே சொல்லாதீங்க, திட்டாதீங்க, இந்த அங்காளம்மா மாரி ஆடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்கள ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுறாங்க. இன்சல்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த அம்மாவே வந்து விலகிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து கட்டுக்குள்ளே வந்துடுவாங்க.
ஏன்னா தொழில் ரீதியாக செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு 20 பேர் தான் தொழில் ரீதியாக செய்கிறாங்க. மிச்சம் 80 பேர் வந்து அமானுஷ்ய சக்தியால் அவங்க வந்து என்னென்னா அந்த வீட்டு பூஜையெல்லாம் சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க. தெய்வ கடாட்சம்னா அவங்க அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுமா. உள்ளே போய் செய்யும் போதே அந்த கோயிலே வந்து அந்த வீடே கோயிலாக வச்சுருப்பாங்க. வீட்டில் பார்த்தோன்னா பூஜை அலங்காரங்கள்லாம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அவங்க தேவையான பிடிச்ச பொருள்லாம் வந்து பார்த்து பார்த்து வச்சு செய்வாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. சார் எனக்கு வந்து அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும் சார் எனக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இது காரணம் என்னென்னா அந்த அமானுஷ்ய சக்தியானது அவங்க உணர்வாங்க. நாளைக்கு நடக்க போகிறத முன்கூட்டியே தெரியப்படுத்துவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விபூதி குங்குமம் போட்டால் கூட போதும், அவங்களுக்கு வந்து சரியாக போயிடும். ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது. ஏன்னா அந்த கிரகங்கள் பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி ஆட்கள் மூலியமாக தான் வந்து வெளிப்படுத்தும். இன்றைக்கி நிறைய பேர் நான் என்னை பார்க்க வராங்கன்னா காரணம் என்னென்னா எனக்கு வந்து சந்திரன் வந்து நல்லா இருக்குது, அங்காளமுடைய பவர் என்கிட்ட இருக்குது. அதனால் பல பேர் என்னை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அம்மா கிட்டேருந்து என்ன ஒரு அருள்வா கேட்கலாமா, எதனா ஒன்று பேசலாமா, அம்மா கிட்ட சொன்னால் என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதேமாதிரி தினந்தோறும் நான் சாமி கும்பிடும் போதெல்லாம் அம்மா போய் வேண்டிக்கிட்டு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்னை பக்தர்கள் அத்தனை பேர் வந்துட்டுருக்காங்க, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை என்னால் கொடுக்கணும், அதனால் பல குருமார்களை எனக்கு கொடுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அம்மா வந்து பல குருமார்களை எனக்கு வந்து பல வித்தைகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த வித்தையை தான் நான் இப்போ பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு பிரச்சனை, ரெண்டாவது வந்து தொழிலில் வந்து தடை, பித்ருக்கள் தோஷம், இதெல்லாம் வந்து பல பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. அதனால தான் வந்து நம்ம குடும்பங்கள் இல்லங்கள்லாம் செழிப்பாக இல்லாமல் பிரச்சனையோடு இருந்துகிட்ருக்கோம். நம்ம பிரச்சனைக்கு வந்து முடிவு பண்ணணுன்னா நமக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள், கிரகங்கள் அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து பயணிக்குது. பிரச்சனைகள் நமக்கு உருவாக்கிட்டு இருக்குது. அந்த கிரகங்களுக்கு உண்டான தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தொழில் அமைச்சு அது கூட வெற்றி கண்டோம்னா தான் நிச்சயமாக சிறப்பாக வாழ்க்கை போகும். இல்லை என்றால் நம்ம நரக வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்போ மாறுமா அப்போ மாறுமா பார்த்தோன்னா 10 வருஷம் 5 வருஷம் காலங்கள்லாம் மாறி இன்றைக்கி ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை ஆகிருக்கு. அதனால் இந்த அமாவாசை வந்து 27ஆம் தேதி வருது. 27ஆம் தேதி வந்து ஊஞ்சல் உற்சவம் கிடையாது. அதற்கு பதிலாக சக்தி கிரகம் வரும். அந்த சக்தி கிரகம் தான் வந்து நமக்கு வந்து அதாவது ஊஞ்சல் தாலாட்டுக்கு உண்டான மகிமை என்னவோ அத்தனையுமே அந்த சக்தி கிரகத்தில் இருக்குது. அதனால் அமாவாசைக்கு முன்னாடி 26ஆம் தேதி நைட்டு வந்தீங்கன்னா அமாவாசைக்கு வந்து அடுத்த நாள் 27ஆம் தேதி வந்து மயானக்குள்ள உரத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். 26ஆம் தேதி நைட் வந்தீங்கன்னா சக்தி கிரகம் எடுப்பதை அக்னி குளத்தில் 12 மணிக்கு நைட்டு இரவு வந்து 12 மணிக்கு ஜோடித்து அங்கேருந்து வந்து சக்தி கிரகம் ஆடும். அம்மா ஆடிக்கிட்டு இருக்காங்க, அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அம்மாவுடைய ஆவேசமான ஆட்டத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டுக்கு ஒரு அங்காளமாக இருந்திருக்காங்க. ஒரு நல்ல குறிப்புகள் சொல்லணும்னா அம்மா மூலியமாக தான் பல குறிப்புகள் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். தெய்வ சக்திக்குள்ளே நமக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அது அம்மா தான் அருள்வாக்கில் சொல்லுவாங்க. கிரகங்கள் ஏற்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக ஒரு சிலர் வந்து ஜாதகங்கள் பார்க்க தெரியாதவங்க இருக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் போகாதீங்க. மேக்ஸிமம் ஜாதகங்கள் நாங்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். கிரகங்கள் உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எழுதி கொடுக்குறோம். அந்த தொழில்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம். அந்த தொழில்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடையலாம். இதுதான் வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற பெரிய பிரச்சனை. இன்றைக்கி வந்து தொழிலை சூஸ் பண்ண தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, அவங்களே ஒரு தொழிலை சூஸ் பண்ணி 5 லட்சம் 10 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வரைக்கும் லாஸ் ஆகி வந்து இழந்து போனவங்க நிறைய பேர் கடன் பிரச்சனை இருக்கிறாங்க. ஏன்னா கிரகங்கள் வந்து நமக்கு வந்து பாதிப்பை தரணும், மரண சம்பவத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் தான் வந்து நமக்கு வந்து அது வந்து கொடுத்துரும். நம்ம தெரியாமல் தொழிலை சூஸ் பண்ணி வச்சுட்டு சார் இன்றைக்கி மாறுமா நாளைக்கு மாறுமான்னு பார்த்தீங்கன்னா 10-20 வருஷமும் ஆகும். அதுக்கப்புறம் கடன்காரனாக தான் இருப்பாங்க. அந்த கடன் அடைக்கிறது இன்னும் 10 வருஷம் ஆகும். எப்போ இந்த கடன்லேருந்து மீண்டு வர போகிறோன்னே தெரியாத அளவுக்கு முழிச்சிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை உருவாகிடும். அந்தளவுக்கு ஜாதகங்கள் மூலியமாக உங்களுக்கு ஏற்ற தொழிலை நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு ஏற்ற திருமண வரன் வந்து அமைச்சு கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ ஆணும் பெண்ணும் வந்து சேர்வது இந்த மாதிரி தான் சேர்க்கை இருக்கணுன்ற ஒரு கணக்கு இருக்குது. இந்த கிரகங்களை அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னா அந்த கிரகங்கள் எந்த பெண்ணுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கோ அந்த கிரகத்தை வந்து இணைச்சிக்கணும். அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து எந்த மாதிரி படிப்பு, எந்த மாதிரி கல்வி, எந்த மாதிரி ஜீவனம்சம் நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிரகங்கள் நமக்கு சொல்லும். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து சக்தி கிரகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அமாவாசைக்கு முன்னாலே வந்துடுங்க. வந்து சக்தி கிரகமும் பார்த்துடலாம். நீங்கள் ரெண்டாவது காலையில் 10 மணிக்கு மயான கொள்ளை 27ஆம் தேதி வியாழக்கிழமை மயான கொள்ளை வர்றோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை சார், மலையனூர் கோயிலுக்கே வந்ததில்லை, இப்போ தான் நாங்கள் வரோன்னு சொன்னால் இந்த மாசி தேர் திருவிழாவில் வந்து கலந்துங்க, சிறப்பாக இருக்கும். மயான கொள்ளை வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான காட்சி. அப்படியே வந்து கொள்ளை அவங்கவுங்க நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் நாங்கள் போட்டு வச்சுருப்போம். மிச்சம் பார்த்தீங்கன்னா பக்தர்களே எல்லா ஊர்லேயும் சாமியார்கள் ஆடுறவங்க அத்தனை பேர் வந்து காய்கறிகள் பதார்த்தம் அம்மாவுக்கு என்னென்ன பிடிக்குமோ அத்தனையுமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொட்டுவாங்க. நீங்களே பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில கோயிலெலாம் வந்து அவங்களே செஞ்சு தான் அவங்களே படையல் போடுவாங்க. இந்த அந்த மாதிரி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 100-200 பேர் சாமியார்கள் பல ஊரில் வந்து இங்கே வந்து மந்திரம் மாந்திரிகம் எல்லாமே கழிப்பழி எடுக்கிறது, அம்மாவால் வந்து அருள்வாக்கு சொல்லி பலன் கிடைச்சவங்க, அம்மாவுக்கு செய்கிற விசேஷத்தில் நாமளும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு தான் அம்மாவுக்காகவே வந்து அவங்களுக்கு பிடிச்ச என்னென்ன பொருளுக்கு அவங்க மனசில் தோன்றதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து போடலாம். அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா விவசாயிகள், நம்மளை கோயிலை சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் அவங்கவுங்க விளைச்சலில் என்னென்ன இருந்ததோ அத்தனையுமே எடுத்துன்னு வருவாங்க. என் விளைச்சல் அம்மா இந்த மாதம் இந்த வருஷத்தில் வந்து விளைச்சல் இந்த மாதிரி கொடுத்து அடுத்த வருஷம் இதை விட விளைச்சல் டபுளாக கொடுக்கணும் எனக்கு, ஏன்னா எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விளைச்சல் எடுத்து வந்து கொட்டுவாங்க. மல்லாட்டை, நெல், அவங்களுக்கு காய்கறிகள் என்னென்ன இருக்குதோ அவங்கள மனசில் பிடிச்சதை அத்தனையும் செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொட்டை, கொழுக்கட்டை அது மாதிரி உருவம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து போடுறது நிறைய இந்த மாதிரிலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மயான கொள்ளை உடம்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நேரடியாகவே கண் கூட பார்க்கலாம். மேற்கொண்டு அந்த மயான கொள்ளையில் கலந்துட்டு அதுக்குண்டான அந்த மயான கொள்ளை இருக்கிற பொருளை நம்ம கொடுப்போம். அதை சாப்பிட்றவங்க திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும், தொழிலில் தடை நீங்கும். இது எல்லாமே ஏன்னா அந்த கெட்ட சக்திகள் அத்தனையுமே விலகும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த பேய் பிசாசு பில்லி சூனி அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அன்றைக்கி காலையில் 27ஆம் தேதி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணிக்குள்ளே நாங்கள் வந்து கோயில் உள்ள வந்து தீபம், அதாவது பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் துணி போட்டு அங்கே வந்து எரிய விடுவோம். எரிய விட்டோம்னா அந்த கத்திட்டு வருவோம். பார்த்திங்கன்னா ஓவராக சவுண்டு வரும், சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து அத்தனை பேருக்குமே வந்து பேய் பிசாசு பில்லி சூனி அந்த கெட்ட சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருமே விலகிடும். அதனால் வந்து நீங்கள் செலவு பண்ணாமல் செய்யணும்னா அந்த டைமில் வந்து நீங்கள் கலந்துங்க. இதுமாரி ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்கிற மாதிரி தெரியுது சார் எங்களுக்கு வந்து, இவங்களுக்கு வந்து நாங்களும் செலவு பண்ணி பார்த்துட்டோம், பல இடத்துல பார்த்துட்டோம், எங்களுக்கு ஒன்றுமே தீர்வு கிடைக்கலன்றவங்க நேராக கூப்பிட்டு வந்து காலையில் வந்து 8 மணிக்கெல்லாம் எங்கள் கோயில் உள்ளே இருக்கிற மாதிரி 27ஆம் தேதி காலையில். அதனால வந்து தான் நான் 26ஆம் தேதி அமாவாசைக்கு முன்னால் வந்து நீங்கள் சக்தி கிரகம் பார்த்துடலாம். காலையில் அவங்க குளிச்சுட்டு அப்படியே வந்து நின்னாங்கன்னா போதும். அம்மா என் மேலே தெய்வ சக்தியாக இருந்தாலும் கெட்ட சக்தியாக இருந்தாலும் வெளியே வரணும்னு சொல்லிட்டு நின்னோம்னா அந்த நாங்கள் உள்ளேருந்து அந்த மயானம் கொள்ள வர்றதுக்காக கப்பர முகத்தை தூக்கிட்டு ஆடிட்டு வருவாங்க. மேலே வந்து முன்னாடி வந்து ஸ்க்ரீன் துணி கட்டி அதை எரிய விடுவோம். எரிய விடும் போது பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே ஒரு வெளியே வருவோம். வெளியே ஆடிக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஓடிடுமா. எல்லாமே பேய் பிசாசுங்களா அத்தனை பார்த்தாவே ஓடிடும். அதனால் கூட வர்றவங்க யாருன்னா வந்து விஷயம் தெரிஞ்சவங்க யாருன்னா கூட வரணும். ஒரு சிலர் வந்து இந்த பேய் ஓட்டம் கூட இருப்பாங்க, ஒரு சில சாமியார்களும் இருப்பாங்க, அவங்களாம் கூட கூட வரலாம். வந்தாங்கன்னா என்ன பண்ணுவோன்னா அது ஆடும். ஆடினோடனே என்ன பண்ணுவீங்க, அது வாய்க்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அது ஆடுதுன்றது அமானுஷ்ய சக்தியால் பிரச்சனை இருக்குதுன்னு நல்லா தெரியும். அது பேய் ஆடுறதுக்கும் சாமி ஆடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பேய் வந்து தலைமுறை வெடித்து ஆடிட்டு இருப்பாங்க. அதை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதான் கோழி வந்து நம்ம காவலுக்கு கொடுக்குறாங்க. அம்மாவுக்கு வந்து பலி பூஜை கொடுக்குறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மா ஆடி வந்து ஆடு கோழி பன்றி முக்காவும் கேட்பாங்க. அம்மாவுக்காக தான் இந்த பலி பூஜை கொடுத்து அம்மாவுக்கு திருப்திப்படுத்திட்டு அப்புறம் அந்த சக்தி கிரகத்தை தூக்கி அவங்க கையில் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே இட்டுன்னு போயிட்டு மரத்தில் அந்த முடி வச்சு அடிச்சிங்கன்னா அந்த பேய்கள் ஓடிடும். அது வந்து திருவிழாவுக்கு வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய இப்போ ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பயனடைஞ்சாங்க. இப்போ வர்றது தெரியாது, என்ன எந்தெந்த நாளில் என்னென்ன தெரியணுன்றதே தெரியல. அதனால் நம்ம கொடுத்துட்டு வரோம். ஃப்ரீயாக செஞ்சுக்கலாம்னா அன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் அப்படியே நிற்க வச்சோம்னா சாமி என்ன இருக்குது, சாமி இருந்தாலும் ஆடும், பேய் இருந்தாலும் ஆடும். அதனால் சாமி ஆட்டத்துக்கும் பேய் ஆட்டத்துக்கும் வித்தியாசம் தெரியும். வர்றவங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். நீங்கள் கேட்டுட்டு கூட அப்படியே இட்டுன்னு போய் நீங்கள் தலைமுடியை வந்து அந்த முடியை வச்சு மரத்தில் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா பேய்கள் ஓடிடும். அந்த மரத்தில் வந்து முடியை அடித்து கட் பண்ணிடணும். கட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பேய்கள் பிசாசு அது எல்லாமே ஓடிடும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கே உள்ளே வந்து மயான கொள்ளை விடுறதுக்கு நேராக போவோம். அங்கே 10 மணிக்கு மயான கொள்ளை விடுவோம். அதை நீங்கள் பார்க்கலாம். 1 மணி நேரம் கிட்டத்தட்ட அங்கே வர்ணித்து அதுக்கப்புறம் சாமியை கூப்பிட்டு அழைச்சி அதுக்கு தேவையான பூஜைகள் அத்தனையுமே நம்ம மயான கொள்ளையில் விடும்போது நீங்கள் பார்க்கலாம். சிறப்பாக இருக்கும் எல்லாமே. ஏன்னா இந்த அமாவாசையும் நம்ம பார்த்த மாதிரி இருக்கும், மேற்கொண்டு மயான கொள்ளையும் பார்த்துக்கலாம். அதனால் வந்து பக்தர்கள் நிறைய பேர் வந்து இதில் கலந்துங்க. வந்து பார்த்திங்கன்னா 26, 27, 26ஆம் தேதி வந்து நைட்டு வந்து சக்தி கிரகம் எடுப்போம். 27ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வந்து மயான கொள்ளை விடுவோம். 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து தீமிதி திருவிழா, 4ஆம் தேதி வந்து தேர் வடம் பிடித்தல். அப்படி தொடர்ச்சியாக வந்து நம்ம பதிவுகள் கொடுத்துட்டே வரேன். அதனால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் வந்து அவங்கவுங்க வருவாங்க. வந்து நீங்கள் அந்தந்த இதுவில் வந்து கலந்துங்க. எந்தெந்த நீங்கள் மாலை போட்டுருந்தீங்கன்னா தீ மிதிக்கிறவங்க தீ மிதிக்கலாம், தேர் வடம் பிடிக்கிறவங்க தடம் வடம் பிடிக்கலாம். அம்மாவுக்காக நம்ம இப்போ செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்துகிட்ருக்கோம். அதனால் வந்து பக்தர்கள் அனைத்து பக்தர்களும் வந்து கலந்துங்க. உங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கோம். எல்லாமே இருக்குது. வந்து நீங்கள் வந்து அன்னதானம், ஏன்னா அம்மா வந்து கேட்குறதே அதுதாங்க சொல்லுவாங்க. அதனால் அம்மா வந்து கேட்கும் போதே சொல்லுவாங்க, எனக்கு வந்து நீங்கள் வந்து விருந்து வையி, 2 கால் ஜீவன் கொடு, 4 கால் ஜீவன் கொடுத்து வந்து சாப்பாடு அன்னதானங்கள் வாங்கி போடுங்க. திருவிழாவில் வந்து சந்தோஷப்படுத்துங்க, மக்களை வந்து சந்தோஷப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் நேர்த்திக்கடனாக தான் 100க்கு 80 பேர் நேர்த்திக்கடனோடு தான் வருவாங்க. அவங்க ஏதோ ஒரு விரத வழிபாட்டோடு தான் வருவாங்க. அவங்களுக்கு நம்ம சேவை செஞ்சோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வந்து பல விஷயங்கள் வந்து அமானுஷ்ய சக்திகள், கெட்ட சக்திகள், தொழிலில் நடமாட்டம், தொழிலில் தடை எல்லாமே வந்து விலகிடும். ஏன்னா நல்லவனுக்கு நம்ம செய்யும் போது அது நன்மையே அளிக்கும். அதனால தான் தேர் திருவிழாவுக்கு நிறைய பேர் வருவாங்க. அவங்க எல்லாமே ஏதோ ஒரு பக்தி வேண்டுதலுக்காக வருவாங்க. வேண்டி சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு, அம்மாவால் நிறைய பயனடைஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்களாம் வரும்போது அவங்களும் சேவைகள் செய்வாங்க, நம்மளும் கூட இருந்து அவங்களுக்கு சேவைகள் செய்யணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு தண்ணீர் பந்தல் அமைச்சு நீங்கள் தண்ணி கொடுத்தா போதும், என்னால் எதுவுமே வசதி இல்லை, எனக்கு செய்யக்கூடிய வசதி இல்லைன்னா தண்ணீர் பந்தலை வச்சு சொல்லுவார். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மோர் பந்தல் வைங்க, அன்னதான குடோன்கள் வைங்க, சமையல் வந்து எல்லாருக்குமே ஆக்கி போடுங்க. இது எல்லாமே இது காரணம் என்னென்னா அந்த பக்தி ஈடுபாட்டில் நம்மளும் கூட சேர்ந்துக்கிறோன்றதுக்கு அதுதான் அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அம்மாவுக்காக அளவு போடுறாங்க, அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அம்மாவுக்கு வந்து அளவு போட்டு அதுக்கப்புறம் இந்த சக்தி கிரகத்தை கையில் கொடுப்போம். நீங்கள் அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நைட் 12 மணிக்கு 26ஆம் தேதி நைட்டு வந்தீங்கன்னா 12 மணிக்கு அக்னி குளத்திலே சக்தி கிரகம் எடுப்போம். ஏன்னா அமாவாசைனா ஊஞ்சல் தாலாட்டுலாம் நிறைய பேர் சிறப்பாக லட்சங்க பேர் கிட்டத்தட்ட வந்து வந்து சிறப்பாக அம்மாவை வந்து வழிபாட்டு முறைகள் அம்மாவை தாலாட்டு சந்தோஷப்படுத்தி பாடுறோம். அதனால் இந்த சக்தி கிரகம் எடுக்கும்போது நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோன்றது நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க. சக்தி கிரகம் எடுக்கும்போது நான் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த டைமில் வந்தீங்கன்னா நேரடியாகவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு கிரகத்தை வந்து ஒரு 3-4 பேர் வந்து தூக்குற அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகமாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். பல பூக்கள் கொண்டு தான் வந்து நம்ம வந்து மல்லிப்பூ, கதம்பூ, எல்லா பூக்களும் வருவாங்க. அதுக்குன்னு ஒரு சில இதுவெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த சக்தி கிரகத்துக்கு தேவையான பூக்கள் எல்லாமே கொடுக்குறவங்க கவுண்டர்லாம் சேர்ந்து தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு ஆட்கள் கொடுக்கணும்னு ஒரு அவங்களுக்கும் ஒரு பரம்பரை பூஜை முறைகள் உண்டு. காலையில் அவங்க தான் வந்து கோயிலுக்கு உண்டான பூக்கள் எல்லாமே அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு சாத்த முதல்ல வந்து அவங்களுடைய மாலைகள் சாத்திட்டு பிறகு தான் பூஜை எல்லாம் சாத்திட்டு பிறகு தான் அதுக்கப்புறம் நம்ம மற்ற எல்லா பக்தர்களாக எடுத்துன்னு வர மாலையெல்லாம் நம்ம சாத்திகிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆடு கோழி வெட்டுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பறையனார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து அந்த அந்த இது எடுத்து நடத்திட்டுருக்காங்க. ஆடு கோழி எல்லாமே வெட்டுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாமே வந்து இங்கே பரமூலமும் நமக்கு அத்தனை விஷயத்துக்கும் கோயிலுக்காக நிறைய பேர் வந்து அவங்களுடைய பங்காளிகள் வகையறாக்கள் சேர்ந்து தான் வந்து இங்கே நமக்கு வந்து பூஜை முறையில் கலந்துக்குவாங்க. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வண்ணான்னு சொல்லுவோம். வண்ணான் தான் வந்து தீப்பந்தம் ஏந்துவாங்க. அவங்க எல்லாமே அவங்களுடைய கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் தீப்பந்தம் ஏந்தி வருவாங்க. அதனால் எல்லாருக்குமே உண்டு. ரெட்டியார்கள் பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து இந்த இது மரம் வந்து இது பண்ணுவோம், அம்புகுத்தி திருவிழான்னு சொல்லிட்டு அதில் வந்து அவங்க கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு அவங்களுக்கு மாலை மரியாதையெல்லாம் செலுத்தி அம்புக்குத்தி திருவிழாவை நடத்துவோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து அவங்க தான் வந்து இந்த மாலைகள்லாம் போட்டு சிறப்பாக அவங்கள இட்டுன்னு வருவோம். கவுண்டர்கள் எல்லாருமே சேர்ந்து நயினார்கள்லாம் வந்து நமக்கு வந்து ஆதி காலத்துலேருந்து மரியாதை என்ன கொடுத்துட்டு வந்தோமோ அந்த மரியாதைகள் இன்றைக்கும் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதனால் அந்த கோயிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கம்யூனிட்டியும் சேர்ந்து தான் அந்த கோயிலையும் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிர்வாகம் பண்ணுறதுலாம் சாத்தியமே கிடையாது. எந்த ஒரு கோயில்லையும் வந்து நம்ம எல்லா கம்யூனிட்டியும் கலந்து தான் அந்த கோயிலே வந்து சிறப்பாக செயல்பட்டு வந்துட்ருக்கோம். எல்லாருமே மாமன் மச்சான்ற முறையில் தான் உறவு முறைகள் நம்ம சொன்னால் எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். கோயிலில் வந்து கிட்டத்தட்ட 1000 பூசாரிகள், 1000 குடும்பங்கள். மீனவ சமுதாயம் சொன்னால் நம்ம வந்து மேல்மலையனூரில் தான் மீனவ சமுதாயம் மக்களே அதிகமாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எடப்பாடியில் அதிகமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே பார்த்தா மீனவ சமுதாயம், மீனவ அந்த அறக்கட்டளை எல்லாமே பார்த்தீங்கன்னா மலையனூர்லேருந்து தான் நம்ம வந்து எல்லா சிறப்பாக செயல்படுத்தி வந்திருக்கோம். இப்போ வந்து நிறைய சமுதாயத்திலேருந்து வர்றவங்க அத்தனை பேருக்குமே இந்த மாலை மரியாதைகள் எல்லாமே கொடுத்து வழி நடத்திட்டுருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. அம்மா வந்து ஆடி பாடி பாடி சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு வந்து அளவு போட்டோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுமாதிரி திருவண்ணாமலை வந்து மேலே மேலே தீபம் ஏற்றக்கூடியவர்களை பரவராஜ கூட மக்கள் தாம் தீபம் ஏற்றுவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா எங்களுக்குன்னு பல விஷயங்கள் அம்மா மூலியமாகவும் சிவன் மூலியமாகவும் நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்தபடியே இருந்துட்டுருக்காங்க. அங்கங்கே மரியாதைகள் எல்லாமே எல்லா இடத்துலையும் இருந்துகிட்ருக்கு. அதுக்கு காரணம் அம்மா வந்து நம்ம ஈழத்தில் இருக்கிறது தான் காரணம். மீனவ சமுதாயத்தில் வந்து அவங்க இருந்துகிட்ருக்காங்க. அதனால் வந்து எல்லா இடத்துலையும் மதிப்பு மரியாதைகள் எல்லாமே இருந்துகிட்ருக்கு. அம்மா ஆடிக்கிட்டு இருக்காங்க, அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா மூலியமாக பயனடைஞ்சவங்க நிறைய பேர் மலையனூரை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு இப்போ இந்த திருவிழாவில் வந்து எல்லாமே கலந்துக்குவாங்க. நிறைய நீங்கள் பார்க்கலாம். பதிவுகள் நம்ம தொடர்ச்சியாக கொடுக்க போகிறோம். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கஞ்சொலி வேஷம் போட்டு நிறைய பேர் ஆடிட்டு வருவாங்க அக்னி குளத்துலேருந்து. அதை நீங்கள் பார்ப்பீங்க. எதனால் அந்த அந்த வேஷத்தை போடுறோம், அதனால் என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து தொடர்ச்சியான பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு வர போகிறோம். அதனால் நம்மளுடைய பதிவுகள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டே வாங்க. அம்மாவுடைய சிறப்பு திருவிழாவில் நிறைய விஷயங்கள் என்னென்ன இருக்குதுன்றதை நம்ம கொடுக்க போகிறோம். பார்த்துட்டே வரலாம்.
வாங்கிக்கின்னு அழகா வந்து சுத்தி வந்தேம்மா.
கட்டப்பையில போடு. அதில் போட்டு, அதில் போட்டு.
சுத்தி
ஆமா.
இந்த மயான காளிக்கு தான் திருவிழா பூஜைகள் எல்லாமே தொடர்ச்சியாக நடந்துருக்கும். 13 நாளும் தேர் திருவிழா வந்து பயங்கர சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு வாகனத்திலையும் வருவாங்க. அன்ன வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனங்கள், எல்லா வாகனம், சர்ப்ப வாகனம்லாம் நிறைய வாகனங்கள் இருக்குது. அன்னன்னைக்கு ஒரு ஒரு வாகனத்தில் வந்து அம்மா வீதி உலகம் அந்த 13 நாளும் வெளியே வருவாங்க. நாடு நகரங்கள்லாம் என்ன மாதிரி இருக்குது, கலியுகம் எந்த மாதிரி இருந்துகிட்ருக்குன்னு ஒவ்வொரு ஆண்டும் வந்து வந்துட்டுருக்காங்க. 2025 நோக்கி நம்ம கடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் பல பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் இருக்கிறவங்க எல்லாமே அம்மாவை வந்து பாருங்கள், அம்மாவை தரிசனம் செய்யுங்க. அம்மா கிட்டேருந்து கேட்க வேண்டிய அத்தனை வரங்களும் கேளுங்க. நிச்சயமாக மலையனூர் நம்பி வரவங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும். மலையனூர் நம்பி வரவங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. மலையனூர் நம்பி வாங்க, நிச்சயமாக மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.